Hi hello friends, welcome to GTS Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமான பழங்களில் இருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு ஃப்ரூட் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா பழம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ பழம்னு சொல்லிட்டு பூக்களை காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிச்சுட்ருப்பீங்க, நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. Sweet star fruit. Star ஃப்ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வெரைட்டி, புளிப்பு வெரைட்டி, அதாவது இனிப்பு புளிப்புன்னு சொல்லி ரெண்டு வெரைட்டி இருக்குது. இப்போ நம்ம வீடியோவில் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா இனிப்பு வெரைட்டி. ஸோ அழகாக ஃப்ளவரிங் ஸ்டேஜில், ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் கிராஃப்டடு பிளான்ட்டு அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு நெல்லி எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வளர்த்துக்கலாம். இதை நிறைய பேர் வந்து எக்ஸாட்டிக் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறோம். ஸோ எக்ஸாட்டிக் ஃப்ரூட் ரொம்ப ரொம்ப அரிய வகை பழம் அப்படிலாம் கிடையாது. நல்லா நார்மலாக நம்ம வீட்லேயும் வளர்த்துக்கலாம். அவ்வளோ அருமையாக ஒன்ஸ் உங்களுக்கு காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீங்கள் பழம் பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு பழங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது பார்த்திங்கன்னா மர வகை கிடையாது. அதாவது மரம் அப்படின்னா நல்லா பெருசாக மரம் ஆகும், நிழல் கொடுக்கும், அந்த மாதிரி இல்லாமல் ஒரு புதச்செடி மாதிரி வளரக்கூடியது. இதோட ஸ்டெம்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இருக்காது. ஸோ அழகாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூச்செடிகள் மாதிரி தான் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், பூக்கள் கீழே தண்டுலேருந்தே வந்து உங்களுக்கு பூக்கள் வரும். இது பெருசாக நீங்கள் வந்து ப்ரூனிங்லாம் பண்ணிவிடவே தேவையில்லை. எங்கே வேணாலும் கண்ணா பின்னான்னு உங்களுக்கு வந்து பூக்கள் கொடுக்கும். கொடுக்குற பூக்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு காய்களாக மாறும். அப்படி ஒரு ரொம்ப ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரூட் வெரைட்டி தான் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட். இந்த பிளான்ட்டை எந்த மாதிரியான பாட்டில் நம்ம வந்து ரீபாட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா 18க்கு 18 க்ரோ பேக்கில் மாற்றிக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு 16 இன்ச் பாட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். 16 இன்ச் 16 இன்ச்சுக்கு மேலே இருக்கிற பாட்டில் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டி. குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு ஃப்ரூட் வெரைட்டின்னு கூட சொல்லலாம். இதுக்கான மண் கலவை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நார்மலாக நம்ம லேண்டில் இருக்கிற மண், அது கூட பார்த்திங்கன்னா மண்புழு உரம், தொழு உரங்கள், ஆட்டுத்தொழு உரம், மாட்டுத்தொழு உரம், இந்த மாதிரி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து பிளான்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் இயற்கை உரங்கள் கொடுத்தா போதும். இயற்கை உரம் அப்படின்னா என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ நீங்கள் அதே மண்புழு உரம் இல்லை ஆட்டுத்தொழு உரம், மாட்டுத்தொழு உரம், இந்த மாதிரி இயற்கை உரங்களை மட்டுமே கொடுத்து நம்ம வீட்டில் வந்து பிளான்ட்டை வளர்த்தோம் அப்படின்னா அதில் இருந்து பழங்களை பறித்து ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடலாம். எந்த ஒரு மருந்தும் எந்த ஒரு ஆர்கானிக்கும் எந்த ஒரு மருந்தும் எந்த ஒரு செயற்கை உரமும் இல்லாமல் நம்ம வந்து பிளான்ட்டை நல்லபடியாக வளர்த்து அதுலேருந்து பழம் பறித்து சாப்பிட்லாம்.
ஒரு 2-3 மந்த்துக்கு ஒன்ஸு வேப்பம் புண்ணாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா வேரில் வந்து எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இல்லாமல் இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக பூச்சி தாக்குதல் வராது. ஏதாவது சம்டைம்ஸ் வந்து இந்த வெள்ளை பூச்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கொய்யா செடியிலெல்லாம் வரும் இல்லைங்களா, ஸோ அந்த வெள்ளை பூச்சி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகலாம் வராது. ஸோ நீங்கள் அது வரத்துக்கு முன்னாடியே ஒரு 6 மந்த்துக்கு ஒன்ஸு நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பெருசாக மெயின்டெனன்ஸ் இல்லாமல் உங்களுக்கு நிறைய பழங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு கொத்து கொத்தாக காய்கள் காய்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூ வச்சதுலேருந்து 2.5 மாதத்தில் உங்களுக்கு பழங்கள் கொடுக்கும். நல்லா பூ பிஞ்சாகி பிஞ்சு காயாகி உங்களுக்கு பழம் அறுவடை பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு 2.5 மாதத்துலேயே வந்து கிடைச்சிரும். இது பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங்லேயும் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கிற ஒரு வெரைட்டி தான். இந்த பழத்தோட ஸ்மெல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முந்திரி பழத்தை சாப்பிட்டா முந்திரி பழம்லாம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா, ஸோ அந்த பழத்தில் என்ன ஸ்மெல் வருமோ அதே மாதிரி ஸ்மெல்லு நல்ல நல்ல வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்ல இனிப்பாக இருக்கும். சம்டைம்ஸ் இனிப்பாக இருக்கும், சம்டைம்ஸ் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கும். எந்த டைமில் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழைக்காலங்களாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் சப்புன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் எங்கள் ஏரியாவில். மழைக்காலமாக இருந்தால் தண்ணி நிறைய அதுக்கு கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா டேஸ்ட் இருக்காது, கொஞ்சம் ஸ்வீட்டு கம்மியாக தான் இருக்கும். அதுவே பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் நீங்கள் பழம் அறுவடை பண்ணுறீங்க அப்படின்னா அவ்வளோ அருமையாக, அவ்வளோ இனிப்பாக, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து டெய்லி எல்லாம் கொடுக்கக்கூடாது இந்த பிளான்ட்டுக்கு. ஸோ ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் கொடுக்கணும். சாயில் வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம தண்ணி கொடுத்துக்கலாம். அதிகமாக தண்ணி எப்போவுமே தண்ணி கொடுத்துட்டே இருக்கணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ்க்கு 3 டேஸ்க்கு ஒன்ஸு கொடுத்தா போதுமானதாக இருக்கும். இதுவே நீங்கள் கீழே தரையில் நடுறீங்க, நிலத்துல நட போகிறீங்க, நடவைக்கு நடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 2க்கு 2, அதாவது 2 அடி ஆழம் 2 அடி அகலம் குழி பறித்து அதில் இந்த பிளான்ட்டை அதுக்கு அடியில் பார்த்திங்கன்னா மண்புழு உரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு, தொழு உரங்கள் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இந்த 2க்கு 2 குழி பறித்து அதில் கொஞ்சம் மண்ணெல்லாம் போட்டு தொழு உரங்கள்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பிளான்ட்டை வச்சு மேலே மூடி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக க்ரோ ஆகும். மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் ஏதாவது ஒரு உரங்கள், அதாவது தொழு உரங்கள் கொடுத்தா போதுமானதாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கும். கீழே நீங்கள் லேண்டில் நட போகிறீங்க அப்படின்னா. ஸ்டார் ஃப்ரூட் பொறுத்த வரைக்கும் கொத்து கொத்தாக பூக்கும், கொத்து கொத்தாக காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒன்ஸ் உங்களுக்கு காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் இதை கட் பண்ணி விட வேண்டிய அவசியமே இல்லை, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட் வச்சிருச்சு. ஸோ இந்த ஃப்ரூட்டை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. நானுமே வந்து அந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். ஸோ என்னடா இனிப்பு நட்சத்திர பழம் அப்படின்னு சொல்கிறாங்க, கடித்து சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கே அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஸோ அதில் என்ன மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழத்தை பறிச்சுட்டு அதில் விளிம்புகள் இருக்கும். அந்த விளிம்புகளையும் அடிப்பகுதியும் நுனிப்பகுதியையும் கட் பண்ணிவிட்டு அழகாக வந்து அதை பீஸ் பீஸாக கட் பண்ணோம் அப்படின்னா, கட் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் மாதிரி அழகாக ஒரு சேஃப் கிடைக்கும். அதை நம்ம உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு பெப்பர்லாம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்னும் வேணும் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தைங்கள்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் பார்த்திங்கன்னா ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தான். கிராஃப்டட் பிளான்ட், ஒட்டு செடி. ஸோ இதுக்கு தேவையான பார்ட்ஸும் க்ரோ பேக்ஸும் நம்மக்கிட்டே அவைலபிள் இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாட் அண்டு க்ரோ பேக் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதுவுமே கூட நம்ம பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் அண்டு ப்ரொஃபஷனல் கொரியரில் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். எம்எஸ்எஸ் அப்படிங்கிறது ஓப்பன் பாக்ஸாக சென்ட் பண்ணுற பார்சல் சர்வீஸ். ப்ரொஃபஷனல் அப்படின்னா மண் கம்மி பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். நம்ம லேண்டில் நடவு செய்யும்போது 15 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி கொடுத்தா போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸு தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும். அவ்வளோ ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கக்கூடிய இந்த ஃப்ரூட் பிளான்ட்ஸ் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக டக்குன்னு போயிட்டு gtsnursery.com வெப்சைட்டில் போய்ட்டு புக் பண்ணிக்கோங்க. பிளான்ட்டோட சைஸ் எப்படி இருக்குன்னு நிறைய பேர் ஃபோட்டோ கேட்குறீங்க இல்லையா? ஸோ தனியாக எடுத்து வச்சு காமிக்கிறேன். ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு பிளான்ட் மட்டும் இல்லை, எல்லா பிளான்ட்டுமே வந்து நாங்கள் செலக்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வரோம். ஸோ எல்லா பிளான்ட்டுமே வந்து உங்களுக்கு ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.